நான் உங்களில் ஒருத்தன் TRICHY ஜெ_பாலாஜி பேசுகிறேன். நேற்றைய தினம் வந்து நம்ம இளைய தளபதி அவர்கள் ரொம்ப எதிர்பார்ப்புக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பேர் வச்சு கட்சியோட பேரை அறிவிச்சிருக்காரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் திலகம் டிவி யூடியூப் சேனல் சார்பாக. சேனல் ஏதாவது கட்சி தொடங்குறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் அது நல்ல விஷயம்தான். ஜனநாயகத்தில் அவருக்கு நம்பிக்கை இருக்கு இருக்க தான் கட்சி தொடங்குறாரு. அவருக்கு உண்டான ரசிகர்கள், அவரோட வாக்காளர்கள்லாம் அவருக்கு ஓட்டு போட போகிறாங்க. இருந்தாலும் அவர் எடுத்த இந்த முடிவு வந்து ஒரு சிறந்த முடிவு. தொடர்ந்து அவரோட அரசியல் பயணம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திலகம் டிவி யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸ் போடுறோம், ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறோம். அப்புறம் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து கம்யூனிட்டி வந்து போலிங் மாதிரி போலிங் வைக்கிறோம். அப்புறம் மீம்ஸ், ஃபோட்டோஸ், இமேஜஸ்லாம் போடுறோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். இப்போ நல்ல ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே க்ரோத் போயிட்டுருக்கு சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை. உங்களோட சப்போர்ட் நமக்கு தேவை. தொடர்ந்து ஆதரவு ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாமல் வர இருக்க நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு தெரிந்த, எளிதில் அணுகக்கூடிய சரியான நல்ல வேட்பாளர்களை பார்த்து வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.